வணக்கம் அன்பு நண்பர்களே. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அதுல அசைக்க முடியாத சக்தி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல மிக முக்கியமா இருக்கக்கூடியவர் duraimurugan. துரைமுருகனை பொறுத்தவரை கொஞ்சம் கொஞ்சமா திராவிட முன்னேற்ற கழகம் அவருக்கு கட்டம் கட்டிட்டு வராங்க. ரொம்ப குறிப்பா அண்மையில அவர்கிட்ட இருந்த மிக முக்கிய துறைகள்ல ஒன்றா, அதாவது நீர்வளத்துறை தாண்டி அவர் கையில வச்சிருந்த கனிம வளத்துறை, சுரங்கம், இயற்கை வளங்கள் துறை, அந்த துறையை அப்படியே எடுத்துட்டாங்க, அவர்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டாங்க. எதனால இத பறிச்சாங்க? ரகுபதி கிட்ட இருக்கிற சட்டத்துறை ஏன் அவர்கிட்ட கொடுத்தாங்க? எதனால duraimurugan மேல தலைமை அதிருப்தி அப்படிங்கக்கூடிய இடத்துக்குள்ள போனாங்க? துரைமுருகனை கட்டம் கட்டுறாங்கன்னா திமுக அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். துரைமுருகனை பொறுத்தவரை திமுக ஒரு அசைக்க முடியாத சக்தி அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்ல. இருந்தாலும் அண்மை காலமா அவருடைய பேச்சுகள், செயல்பாடுகள் இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமைக்கே ஒரு கட்டத்துல பெரிய குடைச்சலை ஏற்படுத்திருந்துச்சு. எப்படி முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்கள் சைவம், வைணவம், பெண்கள் மூன்றையும் ஒரே புள்ளியில கொச்சைப்படுத்தி பேசினாரோ, அதே போல சில தினங்களுக்கு முன்பு மாற்றுத்திறனாளிகள் குறித்து கொச்சைப்படுத்தி பேசியிருந்தாரு duraimurugan அவர்கள். அப்பொழுதே அது கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. திமுக அமைச்சரவையை நோக்கி, ரொம்ப குறிப்பா மு க ஸ்டாலின் அவர்களை நோக்கி ஒரு மிக முக்கியமான விவாதம் கூட அதுல எழுந்துச்சு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வயோதிகர்களை வைத்து இவர் நடத்தக்கூடிய மந்திரி சபையினாலே இவ்வளவு சிக்கல்கள் ஏற்படுது. அவர்கள் எல்லாம் அன்மெச்சூர்டா பிஹேவ் பண்றதுக்கான காரணம் என்னன்னா, ஷேக்ஸ்பியர் சொல்றது மாதிரி செகண்ட் சைல்டு ஸ்டேஜுக்குள்ள போயிட்டாங்க. ஷேக்ஸ்பியர் பிரபலமான ஆங்கில கவிஞர். அந்த ஆங்கில கவிஞர் வந்து வாழ்க்கையினுடைய பரிணாமங்களை ஒவ்வொரு ஸ்டேஜா பிரிச்சு சொல்லுவாரு. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து சைல்டு ஸ்டேஜ்னு சொல்லுவாரு. ஆனா முதுமை பருவத்தை அதே ஷேக்ஸ்பியர் செகண்ட் சைல்டு ஸ்டேஜ் அப்படிம்பாரு. அதாவது இரண்டாவது குழந்தை பருவம் அப்படிம்பாரு. ஏறக்குறைய அந்த மனநிலையில தான் பொன்முடி போன்றவர்களோ duraimurugan போன்றவர்களோ இருக்கிறாங்க. சோ அதனாலதான் அவ்வளவு சர்ச்சையில சிக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்லாம் தொடர்ந்து பொதுவெளியில வைக்கப்பட்டு வந்துச்சு. ரொம்ப குறிப்பா திமுகவுக்கு பென் நிறுவனம், அதாவது சபரீசன் அவர்களுடைய நிறுவனம்னு சொல்லப்படக்கூடிய அந்த பென் நிறுவனம் ஒரு ரிப்போர்ட்டா கொடுத்திருந்தாங்க. இது மட்டும்தான் அதிருப்திக்கு காரணமானா இது மட்டுமே முக்கிய காரணம் இல்லைங்க. கொஞ்ச நாளாவே அவர் 80 வயதை கடந்துட்டாரு அப்படிங்கிறதுனால, சற்றே 85 வயது நெருங்கிட்டாரு அப்படிங்கிறதுனால 80 வயதை கடந்தவருக்கு முக்கிய இலாக்காக்களை கொடுக்கிற பொழுது பெரிய சிக்கல்ல சிக்கலான்னு சொல்லி திமுக வர இன்னைக்கு நேரத்தில் இல்ல, கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல் முடிந்து திமுக ஆட்சி அமைத்த பொழுது கொடைக்கானல்ல இருந்தாரு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். குடும்ப சுற்றுலா சென்றிருந்தார். அங்கு வைத்துதான் அவர் அமைச்சரவை பட்டியெல்லாம் இறுதி செய்தார். அப்ப தன் அப்பாவோடு அரசியல் செய்தவர், அரசியல்ல ஆசான் சீனியர். சோ துரைமுருகன்ட்ட இந்த மந்திரி சபையை காட்டி ஒரு ஆசி வாங்கலான்ட்டு முதல்ல எடுத்துட்டு போனதே துரைமுருகன்ட்ட தான் அப்படிங்கிறாங்க. duraimurugan அந்த பட்டியலை பார்த்து விட்டு கொஞ்சம் அப்படியே தலையெல்லாம் சொரிஞ்சிட்டு, என்ன thalapathi இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு கேட்டாரா. என்ன பண்ணிட்டேனா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிருக்காரு ஸ்டாலின் அவர்கள். அவர் வேற ஒன்றும் சொல்லலையா, நீர்வளத்துறையில மட்டும் என்ன அமைச்சரா போட்டிருக்கீங்களே அப்படின்னு அப்பயே கேட்டாராம் duraimurugan. காரணம், அன்றைக்கு அந்த அமைச்சரவை பட்டியல் இறுதி செய்கிற பொழுது கனிம வளத்துறை தங்கம் தென்னரசு அவர்களுடைய பேர்ல குறிக்கப்பட்டிருந்துச்சா. உடனே இவங்க ஸ்டாலின் சொன்னாரா, இல்ல உங்களுக்கு வயதாகி விட்டதுனால, இல்ல வயசானால நல்லா தானே இருக்கேன், கட்சி பணி செய்யறேன், நல்ல வேலை செய்யறேன், தேர்தலில் ஜெயிச்சு தானே வந்திருக்கேன், நான் இதுக்கு முன்னாடி பொதுப்பணித்துறை அமைச்சரா இருந்தவன், ஏன் இலாகாவை இந்த தடவை பொதுப்பணித்துறையை ஏவாவேலுக்கு எழுதுறீங்க, 10 ஆண்டுகள் எதிர்கட்சி, நான் வந்து அங்க காட்பாடியில கட்சியை எப்படி நடத்துறேன்னு கேட்டு பாருங்க, அந்த அளவு வலுவா கொண்டு போயிருந்தேன், இந்த வயதிலும் நான் ஜெயித்து வந்திருக்கேன், எனக்குரிய ரெப்ரசன்டேஷன் வேண்டாமா அப்படின்னு மனத்தாங்கல தன் கட்சியினுடைய தலைவருக்கு ஒருவளவு சன்னமா சொன்னாராம். இதை தொடர்ந்தா ஸ்டாலின் வேற வழி இல்லாம நீர்வளத்துறை மட்டும் இல்லாம அவருக்கு சுரங்கத்துறையும் சேர்த்து ஒதுக்கிறாரு. சுரங்கம், கனிம வளத்துறை எல்லாம் சேர்த்து, இயற்கை வளங்கள் துறை உட்பட எல்லா துறைகளும் சேர்த்து duraimurugan அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்த மாதிரி duraimurugan அவர்களும் நல்லா தான் போய்கிட்டு இருந்தாங்க. இடையில ஒரு மிக முக்கியமான கான்ட்ராக்ட், மணல் எடுப்பது தொடர்பான கான்ட்ராக்ட் ராமச்சந்திரன் குரூப்புக்கு கொடுத்திருந்தாங்க. அந்த ராமச்சந்திரன் நிறுவனம் அளவுக்கு அதிகமா எடுத்துக்கிட்டதாக சொல்லி, குவாரிகள்ல மோசடி பண்ணதா சொல்லி, மணல் எடுத்ததுல மோசடி பண்ணதா சொல்லி அமலாக்கத்துறை வரைக்கும் என்கொயரி வந்துட்டாங்க. அந்த நேரத்துல இவருடைய வயோதிகம் பெரிய சிக்கலா இருந்துச்சா, சவாலா இருந்துச்சா, அவர் என்ன சொன்னாருன்னு தெரியலங்கிற மாதிரியான பேசு பொருள்லாம் வந்துச்சு. இந்நிலையில தான் சில தினங்களுக்கு முன்பு முன்னாள் அமைச்சர் ஜனார்த்தனன் ரெட்டி அப்படிங்கிறவர் மேல கர்நாடகால அவர் மேல ஒரு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. அவர் சுரங்கத்துறை சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்த பொழுது சுரங்கத்தை அளவுக்கு அதிகமாக எடுத்து அதுல இருந்து இரும்பு தாதுக்களை எடுத்ததா அவர் மீது தொடரப்பட்ட வழக்கு அது. அதுல அவருடைய பிடி இறுகி 7 ஆண்டு சிறை தண்டனை, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி அவர் தன்னுடைய எம்எல்ஏ பதவி இழக்கிறாரு. தேர்தலில் போட்டியிட தடை வருது. இதை சுட்டிக்காட்டின அதிகாரிகள், நம்ம வச்சிருக்கிற துரைமுருகனும் ஏஜானவரு, அவரால் சரியா பதில் சொல்ல முடியாது, ஏற்கனவே இந்த வழக்கு ராமச்சந்திரன் அளவுக்கு அதிகமா மண் எடுத்த வழக்கு நிலுவையில் இருக்கு, இன்னொரு வழக்கு அமலாக்கத்துறையே யாரோ உள்ள வந்தாங்கன்னா துரைமுருகனுடைய வயோதிகத்தை காரணம் காட்டி அவரிடம் விசாரிக்க முடியாது என்ற அந்த விசாரணை வலையும் திமுக அமைச்சரவை முழுவதும் பாய்ச்சப்படலாம் அப்படிங்கக்கூடிய எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்களாம். அப்ப கூட ஸ்டாலின் ஓரளவு கேட்டுக்கிட்டு, ஓ அப்ப காலத்து ஆளு, நம்ம அவரை போய் இலாக்காவை மாத்திரம் ஏதாவது வருத்தப்பட்டுக்குவாரு, சங்கடப்பட்டுக்குவாரு அப்படின்னு நினைச்சாராம். ஆனா அவர் அதுல குறித்து கொண்ட விஷயம் மிக முக்கியமான ஒரு புள்ளியை அவரு குறிச்சுக்கிட்டாரு. அவர்கள் சொன்னதுல என்னன்னா, இவர்களுக்கு duraimurugan அவர்களுக்கு மிகவும் வயோதிக நிலைக்குள்ள போயிட்டாரு, கிட்டத்தட்ட 85 வயதை கடந்துட்டாரு. சோ இந்த வயோதிக நிலையால அமலாக்கத்துறை மாதிரியான விஷயங்கள் மீண்டும் என்கொயரின்னு வந்தா இவரால் பதில் சொல்ல முடியாது என்பதால் அந்த அந்த கரம் வந்து நம்ம ஆட்சிக்குள்ளதான் வந்து நீளும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. இந்த நிலையில தான் மு க ஸ்டாலின் அவர்கள் மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சியை நடத்தியிருந்தாங்க. மாநில சுயாட்சி நாயகர் அப்படிங்கக்கூடிய பேர்ல மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தியிருந்தாங்க. அந்த பாராட்டு விழாவுக்கு duraimurugan வந்திருந்தார். ஆனா முன்வரிசையில இருந்துட்டு duraimurugan தொடர்ச்சியா தூங்கி தூங்கி வழிந்தார். கிட்டத்தட்ட நம்மளே பார்த்திருப்போம், நம்ம வீட்டுல ஒரு 80 வயது கடந்த ஒரு தாத்தாக்கள் இருக்காங்கன்னா அவர்களால வந்து இயல்பாக மற்றவர்களை போல எப்பொழுதும் முழித்துக் கொண்டு ஆக்டிவாக இருக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அவர்கள் தன்னை மறந்து தூங்குவார்கள், அவர்களுக்கு தூக்கம் அதிகமா வரும், அவர்கள் கண்களை மூடி இருப்பாங்க. இப்ப எங்க அப்பாவுக்கே 70 வயதை கடந்தவர், என்னுடைய அப்பாலாம் சும்மா அப்படி சேர்ல உட்கார்ந்துருக்கும் பொழுது திடீர்னு பார்த்தா தூங்கிட்டு இருப்பாங்க, நாங்க தான் எழுப்புவேன். சோ அந்த வகையில வயோதிகம் என்று சொல்வது ஒரு வகையில ஒரு தளர்ச்சியை முதிர்ச்சியை தரக்கூடியது. சோ அந்த முதிர்ச்சியும் தளர்ச்சியும் duraimurugan அவர்களுக்கு இருக்கிறத ஸ்டாலின் அன்னைக்கு நேர்ல பார்த்து உணர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, சிஎம் ப்ரோக்ராம்ல இப்படி தூங்குறாரு அப்படின்னு பக்கத்துல இருந்த ஆ ராசா பல முறை தட்டி தட்டி எழுப்பியிருக்காரு. ஒவ்வொரு முறையும் எழுந்து விட்டு ஆ ஆ அப்படின்னு மட்டும் 2 செய்கையை காட்டி விட்டு மீண்டும் மீண்டும் தூங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம 4 ஆண்டு ஆட்சி தொடரட்டும் நல்லாட்சி அப்படிங்கக்கூடிய பேர்ல ஒரு பரப்புரை பண்ணியிருந்தாங்க மு க ஸ்டாலின் அவர்களுடைய டீம். நாளிதழ்கள் எல்லாம் அன்னைக்கு பார்த்தா நாடு போற்றும் நாலாண்டு தொடரட்டும் பல்லாண்டுன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரியான விளம்பரங்கள்லாம் கொடுத்து பயங்கரமா அதை செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நிகழ்வுல அன்றைய நாள் 5வது ஆண்டு தொடங்கக்கூடிய அன்றைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்துக்கு போறார். அதாவது பேரறிஞர் அண்ணா, திராவிட முன்னேற்ற கழகத்தை முதன் முதலில் தொடங்கியவர், திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டில கொண்டு வந்தவர், அன்றைக்கு ஆட்சியில் வீழ்ச்சியாக இருந்த மிகப்பெரிய அளவுல இருந்த காங்கிரஸ் கட்சியவே ஓரங்கட்டி விட்டு காமராஜர் போன்றவர்களையே வீழ்த்தி விட்டு 1967 தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டில கொண்டு வந்து அமர்த்தின பேரறிஞர் அண்ணாவினுடைய நினைவில்லத்துல போய் மரியாதை செலுத்துறது. அதைத் தொடர்ந்து திமுகவினுடைய முன்னாள் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய தந்தையார் அவருடைய நினைவிடத்துல போய், மு கருணாநிதி அவர்களுடைய நினைவிடத்துல போய் அங்கே சென்று அஞ்சலி செலுத்துவது அப்படிங்கக்கூடிய இரண்டு நிலைப்பாட்டை அவங்க எடுத்திருந்தாங்க. சோ இந்த இரண்டுக்கும் அஞ்சலி செலுத்த போகிறப்ப சிஎம் கான்வாயில ஏறுறதுக்கு duraimurugan முயற்சி பண்ணாராம். கான்வாய் நிக்குது நிக்குது, வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. சிஎம் கான்வாய் போனீங்கன்னா தெரியும், அஸ்பர் நான் ஒரு ஜேர்னலிஸ்டா சிஎம் கான்வாய்கள் கூட நாங்கள் செய்தி எடுக்கலாம் போயிருக்கோம். மின்னல் மாதிரி இருக்கும் அந்த வண்டி, மின்னல் மாதிரி போய்கிட்டே இருப்பாங்க. எல்லா ரூட்டும் கிளியர் பண்ணிடுவாங்க, யாருக்கும் நிற்பதற்கு நேரம் இருக்காது. சிஎம் வண்டியில ஏறிட்டாருன்னா பாதுகாப்பு படையினர்லாம் துரிதப்படுத்தி பறக்க ஆரம்பிச்சிருவாங்க. சோ அங்க வந்து ஒரு நம்ம எப்படி இருக்கணும்னா ஒரு மின்னல் மாதிரி வேகமாக செயல்படக்கூடியவர்கள் தான் அங்க வந்து வண்டியில சிஎம் கான்வாயை ஃபாலோ பண்ணுவாங்க. சோ duraimurugan சிஎம் வண்டியில ஏறுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கார். ஆனால் அவரால் நீண்ட நேரம் ட்ரை பண்ண பிறகு அந்த வயோதிகத்தால அவரால் அந்த வண்டியில ஹைட் கூடுதலா இருந்ததுனால ஏற முடியல. அப்ப கூட சிஎம் சொன்னாரு, இல்ல நீங்க வரணும்னு இல்ல, நீங்க வீட்டுல போய் ரெஸ்ட் எடுங்க, நாங்க போய் மரியாதை செலுத்தி விட்டு வந்து விடுகிறோம் அப்படின்னு சொன்னாரா. இந்த விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து சிஎம் இன்னொரு பக்கம் கவனித்துக் கொண்டே வந்திருக்கிறார். சோ இவருக்கு ஒரு வயோதிகம் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. சோ இந்த இடத்துல கனிம வளத்துறை, சுரங்கத்துறை, இயற்கை வளத்துறை போன்ற முக்கிய துறைகளை உள்ளடக்கிறத duraimurugan அவர்களிடம் இருந்தால் நாளைக்கு ராமச்சந்திரன் வழக்கு தோண்டப்படுகிற பொழுதோ அல்லது அமலாக்கத்துறை போன்ற விஷயங்கள்ல வேறு ஏதோ விவகாரத்துல துரைமுருகனிடம் விசாரிக்கப்படுகிற பொழுதோ, இதை விட மிக முக்கியமா அதிகாரிகள் ஒரு நோட் போட்டிருக்காங்க சிஎம்க்கு. அந்த நோட்ல என்னன்னா, கனிம வளத்துறை சார்பில் மிக முக்கியமான முடிவுகளை எடுக்க, நீர்வளத்துறை சார்பில் மிக முக்கியமான முடிவுகள் எடுக்க duraimurugan அவர்கள்ட்ட போய் முந்தின நாள் ராத்திரி பேசிட்டு வந்திருப்போம். காலையில போய் அதை நினைவூட்டுனா, இது எப்ப பேசுறீங்க என்கிட்ட சொன்னீங்களா, இது நான் என்ன கருத்து சொன்னேன், நான் நேத்து என்ன சொன்னோம் அதே கருத்தை இன்னைக்கும் எடுத்துக்கங்க அப்படின்னு அந்த மறதியிலையும் அவரு பேச ஆரம்பிச்சிருக்காரு. சோ முக்கிய துறைகளை அவருக்கு ஒதுக்கப்படுகிற பொழுது இது போன்ற நெருக்கடிகள் இருக்கு அப்படின்னு திமுக தலைமைக்கு ரிப்போர்ட் போயிருக்கதா சொல்லப்படுது. ஆனா சட்டசபை நடவடிக்கைகளை நம்ம பாக்குறப்ப duraimurugan அவருடைய ஞாபக சக்தி அப்படிங்கிறது மித மித மிஞ்சினதா தான் நான் ஒரு ஊடகவியலாளராக யூகிக்கிறேன். ஏன்னா நான் என்னுடைய மாவட்டம் கன்னியாகுமரி, கன்னியாகுமரி மாவட்டத்துல தோவாளை சேனல்ல ஒரு மிக முக்கியமான பிரச்சனை ஏற்படுது. தூவச்சி அப்படிங்கக்கூடிய பகுதியில உடைப்பு ஏற்படுது, அதை சீர் செய்ய காலதாமதம் ஏற்படுது. கன்னியாகுமரி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் அவர்கள் அதை சட்டமன்றத்துல பேசுகிறார், குரல் எழுப்புகிறார். அந்த பிரச்சனைக்காக அவருடைய நிலைப்பாட்டை தொடர்ந்து பேசிட்டு வந்த நேரத்துல duraimurugan ஒரு பதில் சொல்றாரு. நாஞ்சில் நாடு என்பதற்கு மிக முக்கியமே பிரதானமே விவசாயம் தான், நெல் விவசாயம் தான். அங்க இருக்கக்கூடிய கால்வாய்களில் மிக முக்கியமான கால்வாய் தோவாளை கால்வாய்னு அந்த தோவாளை கால்வாயை பற்றி சென்னையில இருக்கக்கூடிய duraimurugan முந்தைய நாளே கேள்விகள் கொடுக்கப்பட்டு பதில்கள் அவர்கள் தயாரித்து விட்டு வந்தவர்கள் கூட அதுல அவருடைய டீட்டெயிலிங் மெத்தட் அது வந்து உண்மையிலேயே ஒரு கவரக்கூடியதாக துரைமுருகனுடைய சபை நடவடிக்கைகள்ல நம்ம பார்த்திருக்கிறோம். அவர் அருமையான நகைச்சுவை சிக்ஸர்கள் அடிக்கிறதா இருக்கலாம். ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி எல்லாருக்கும் வயசாகும் தானே, அந்த வயோதிகத்தால் அவருடைய அமைச்சருக்கான அந்த தகுதி நிலைகள்ல இருந்து முக்கிய இலாக்காக்கள் கலட்டி விடப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. ஆனால் அவரை பொறுத்தவரை இதை வந்து ஒரு கௌரவ குறைச்சலாக பார்க்கிறார். ஏற்கனவே கலைஞர் காலத்து அரசியல்வாதிகளான பொன்முடி போன்றவர்கள் ஒதுக்கப்பட்டு விட்டார்கள் திமுக. சோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தயார் செய்வதற்காக இளரத்தம் தொடர்ந்து கட்சிக்குள்ள பாய்ச்சப்படுது. இது போன்ற நேரங்களில் duraimurugan போன்றவர்களும் கட்டம் கட்டப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்வது திமுகவினருக்கு துரைமுருகனுக்கே இந்த நிலைமையா என்கிற ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. தன்னுடைய நினைவாற்றல் இருந்தவரை திமுகவுடைய தலைவராக மிக சிறப்பாக செயல்பட்டவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். சோ அவருடைய சீடராக, அவருடைய தொண்டராக, எம்ஜிஆரால் படிக்க வைக்கப்பட்டாலும் கருணாநிதியினுடைய விசுவாசியாக மாறிப்போனவர் duraimurugan. அவருக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த கட்டம் கட்டி இருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.